டைமண்ட் லீக் தடகள போட்டியில் தொண்ணூறு புள்ளி இரண்டு மூன்று மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து நீரஜ் சோப்ரா புதிய சாதனை படைத்ததற்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கத்தார் நாட்டின் தோஹாவில் டைமண்ட் லீக் தடகளத்தின் பதினாறாவது சீசன் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் இந்திய வீரர்களான நீரஜ் சோப்ரா, கிஷோர் ஜெனா, ஃபாருல் சௌத்ரி, குல்வீர் சிங் ஆகிய நான்கு பேரும் பங்கேற்கின்றனர். இது போன்ற சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த போட்டிகளில் அதிக அளவிலான இந்திய வீரர்கள் பங்கேற்பது இதுவே முதன்முறை. இந்த நிலையில் இதில் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தொண்ணூறு புள்ளி இரண்டு மூன்று மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து புதிய சாதனை படைத்தார். இதன் மூலம் இந்த சாதனையை எட்டிய மூன்றாவது ஆசிய வீரர் மற்றும் ஒட்டுமொத்தமாக இருபத்தைந்தாவது வீரர் என்ற பெருமையையும் நீரஜ் சோப்ரா பெற்றார். போட்டியில் முதலிடத்தை ஜெர்மனி வீரர் ஜூலியன் வெபர் பெற்றிருந்தாலும் நீரஜ் சோப்ராவின் சாதனை பெருமைக்குரியதே என்று பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். மற்றொரு இந்திய வீரரான கிஷோர் ஜெனா எழுபத்தெட்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மீட்டர் தூரம் எறிந்து எட்டாவது இடத்தை பிடித்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் நீரஜ் சோப்ராவுக்கு கூறிய வாழ்த்துச் செய்தியில், ஈட்டி எறிதலில் அற்புதமான சாதனை, இந்தியா பெருமை கொள்கிறது நீரஜ் சோப்ரா. தோஹா டைமண்ட் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடரில் நீரஜ் சோப்ரா தொண்ணூறு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்ததற்கு வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். சூப்பர் பெட் கிளாசிக் சர்வதேச செஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற பிரக்ஞானந்தாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சூப்பர் பெட் கிளாசிக் செஸ் போட்டி ருமேனியா நாட்டில் நடைபெற்றது. இந்த தொடரில் பத்து சுற்றுகள் நடந்து முடிந்த நிலையில் ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் பிரக்ஞானந்தா பிரான்சின் மாக்சிம் வச்சியார் லக்ரேவ், அலிசரா பிரிஸ்ஜா ஆகியோருடன் சமநிலையில் இருந்தார். இதையடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்க டை பிரேக்கர் முறை கடைபிடிக்கப்பட்டது. இதில் முதல் இரண்டு டை பிரேக்கர் போட்டிகள் சமனில் முடிவடைந்த நிலையில் மூன்றாவது டை பிரேக்கரில் வச்சியார் லக்ரேவை வீழ்த்தி பிரக்ஞானந்தா சாம்பியன் பட்டம் வென்றார். சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்ற பிரக்ஞானந்தாவுக்கு உலகம் முழுவதும் இருந்து வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரக்ஞானந்தாவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பக்கத்தில், ருமேனியாவில் நடைபெற்ற சூப்பர் பெட் செஸ் கிளாசிக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்டத்தை வென்ற சென்னையின் பெருமைக்குரிய கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தாவுக்கு வாழ்த்துக்கள். இது அவரது முதல் கிராண்ட் செஸ் டூர் பட்டம். கிளாசிக்கல் மற்றும் பிலிட்ஸ் சுற்றுகளில் அவர் அசாதாரண திறமையை வெளிப்படுத்தினார் எனவும் பதிவிட்டுள்ளார்.